Head, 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 hair, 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 face, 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 forehead, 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 eyes, eyes, eyes. இவன் என்ன ஐஸுக்கு பல்ல காமிக்கிறான்னு நினைக்கிறேன். தூக்கம் வந்துச்சுங்க. Nose, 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 no சொல்லிட்டேன். Nose, mouth, mouth, mouth. Yuva தங்கம் தூங்குறீங்களா? மவுத்து தங்கம், நீ என்ன காமிச்சிட்டு இருக்க? தூங்குனியா? யுவா தூங்குனியா? தூங்கலையா? நீ தூங்க மாட்டல, குட் பை தானே நீனு. தூக்கம் வருது? நைட்டில் தூங்கலை? தூங்குனியா? சரி, அப்புறம் என்ன சாப்பிட்ட காலைல?
காலையில் மீன் வாங்கினேன்.
மீன் வாங்கினியா? எங்கே போய் மீன் வாங்கின?
அங்க ஒரு கடை இருக்கு, மீன் கடை, அங்க போய் வாங்கினேன்.
சரி, தூங்காத. சரி, how many days of the week? How many days of the week? Days of the week say. How many month of the year? How many month of the year? Month of the year say. சரி, உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? உயிரெழுத்துக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஆயுத எழுத்து எத்தனை? அதோட பேர் என்ன? மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? வெரி குட், 18. சரி, okay. How many alphabet letter? How many alphabet letter? Alphabet say. Very good. சரி, இங்கே வா, அங்கே போ, எப்படி இருக்கிற? நான் நல்லா இருக்கேன். ஓகே, உனக்கு என்ன வேணும்? சூப்பர் மகாலட்சுமி, நல்லா சவுண்ட சொல்லு. வெரி குட் தங்கம். சரி, எனக்கு ஒண்ணு வேணாம்.
யார் சொல்றது I want nothing? ஞான கனிஷ்கா. வெரி குட் தங்க, நல்லா சவுண்டா சொல்லு. Super super. சரி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன சொன்ன மிஸ்ஸே? Super Mahalakshmi, very good. Clap பண்ணு, கிளாப் பண்ணு. Very good. What are you? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? Which is our national animal? Which is our national bird? Which is our national bird? பீகாக்கா டைகரா? Ah, very good. Which is our national tree? Which is our national tree? Which is our national flower? Which is our national flower? Which is our national fruit? Okay Thangam, super. இப்ப திருக்குறள் வந்து ஹரிசுதன் ஏஞ்சி சொல்லுங்க பார்க்கலாம் சவுண்டா.
திருக்குறள். அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பலனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாதடின். மலமிசை ஏகினார் மாலடி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு வாண்டும் இடுமை இல்லை. இழுசை இருவரினும் சேரா இறைவன் ஒருசை புகப்பொழிந்தால் மாட்டே. இனிய உளவாக இன்னார கூறல் தனியிருப்ப காய்கவன் அற்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எப்பொருள் யார் யார் வாய் பேசினோர் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்தல் அறிவு. கருக்கல் கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
யாகாவாராயினும்.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோவாப்ப சொல்லிற்கும் பற்று. நன்றி மறப்பது.
சொல்லிட்டீங்க. எப்பொருள்
எப்பொருள் யார் யார் வாய் பேசினோர்
யார் யார் வாய் கேட்பினும்
யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்தல் அறிவு.
சவுண்டா சொல்லணும். என் நன்றி.
என்றன்றி கொன்றாகம் உயிர் உண்டா உயிர்வில்லை தேனன்றி கொன்ற மகற்கு.
நீரின்றி.
நீரின்றி அமையாது உலகெனில் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு.
பகுத்துண்டு.
பகுத்துண்டே பல்லுயிர் ரோமுதல் தீயிலோ தோற்றவற்றோர் எல்லாம் தலை.
ஓகே, உக்காரு உக்காரு. சரி, Harisudhan, stand up. What is your name? உன் பேரை கேட்டேன். What is your name? My name.
My name is Harisudhan.
Which class are you studying?
I am studying in UKG.
எல்கேஜியா யூகேஜியா? Ah, very good. யூகேஜின்னு sound சொல்லணும் ஐயா.
I am studying in Panchayat Union.
நான் கிளாஸை கேட்டேன். Which class are you ஸ்டடிங்னா I am studying in UKG. அது மட்டும் சொன்னா போதும், ஓகேவா?
Studying in UKG.
Very good. Which school சொன்னா தானே சொல்லணும். Which school are you studying?
I am studying in Panchayat Union Middle School in Chinnandipalayam.
Okay, super. Clap பண்ணுங்க எல்லாரும். Clap your hand. இதை நான் கட் பண்ணியோ எதுவுமே எடுக்கல, அப்படியே தான் போட்டிருக்கேன். பாருங்க, நாங்கள் எப்படி சொல்லித் தரணும் அப்படியே நான் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க. Okay, thank you.